ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு கப்பு பொட்டுக்கடலை வச்சு தாங்க சுவையான பொட்டுக்கடலை மைசூர் பாக் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு கப்பு பொட்டுக்கடலை சேர்த்துருக்குறேங்க. வறுக்காத பொட்டுக்கடலை தான் சேர்த்துருக்கேன். பொட்டுக்கடலை வறுக்கணும்னு அவசியமே இல்லை, அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம நெய்ஸாக பொடிச்சிட்டு வந்துடலாங்க. நல்லா நெய்ஸாக பவுட்ரு பண்ணிக்கலாம், நம்ம சலிக்க தேவையில்லை. இப்போது நம்ம அப்படியே அது வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த ஒரு கப்பு பொட்டுக்கடலைக்கு இதில் நம்ம கொஞ்சம் ஒரு கால் கப்பு ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விடலாம். இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கலாம். ஒரு கப்பு ஜீனி சேர்த்துக்கலாம். ஒரு கப் பொட்டுக்கடலைக்கு ஒரு கப்பு ஜீனி கரெக்டாக இருக்கும். அரை கப்பு தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கரைஞ்சி கொதிச்சு வரட்டுங்க. நல்லா ஒரு பாகுப்பதம் வந்தால் போதும். கையில் எடுத்து பார்க்கையில பிசு பிசுன்னு இருக்கணும், அந்தளவுக்கு இருந்தால் போதும். இப்போது நம்ம பொட்டுக்கடலை பொட்டுக்கடலை மாவை எண்ணெய் ஊற்றி கரைச்சி வச்சுருக்கோம். இதை அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். கரண்டி எடுக்காமல் கிளறிக்கிட்டே இருக்கணுங்க.
இப்போ பாருங்கள், கொஞ்சம் பபுள்ஸ் வருது. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி கிளறுனாலே போதும். ரொம்ப கெட்டியாக கிளறி கிளறாதீங்க, அப்புறம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்காது, கெட்டியாக இருக்கும். இது வந்து பொட்டுக்கடலை செஞ்சதுன்னு கண்டிப்பாக நம்பவே மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், இந்தளவுக்கு வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி தோசை மாவு பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும் நம்ம செக் பண்ணி பார்க்கையில. இப்போ ஒரு பிளேட்டில் நான் ஆயில் தடவி வச்சுட்டேன். நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சீக்கிரமே இது ஆறிடும். நம்ம இளஞ்சூடாக இருக்கையிலே கீரல் போட்டு வச்சிடலாம்.
நான் லேசாக சூடாக இருக்கையில் கீரல் போட்டு வச்சுட்டேங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு. அதுக்கு மேலே இன்னொரு கீரல் போட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. நம்ம கட் பண்ணிலே பாருங்கள் அழகாக எடுக்கிறதுக்கு வருது. ஒரு கப்பு பொட்டுக்கடலை இருந்தாலே போதுங்க. நம்ம இந்த மாதிரி போட்டு செஞ்சு எடுத்துக்கலாம். குட்டி குட்டி பீஸாகவும் கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. Okay friends, thank you.